ஈரானில் தாக்குதல் நடத்திய அமெரிக்கா. ஈரானுக்கு அறுபது நாட்கள் கெடு கொடுத்திருந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறுபத்தி ஒன்றாவது நாளில் அந்நாட்டின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார். இந்த நிலையில் அமெரிக்க மக்களிடையே உரையாற்றிய டொனால்ட் ட்ரம்ப், உலகத்திலேயே தீவிரவாதத்திற்கு அதிக ஆதரவு அளிக்கும் நாடு ஈரான் எனவும், ஒன்று அமைதி இல்லையேல் அழிவு என உறுதிபட கூறியுள்ளார். Is Israel மீது ஈரான் பதில் தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் இரண்டாவது வாரத்தில் எதிர்பாராத விதமாக களத்தில் குறித்துள்ளது அமெரிக்கா. ஈரான் அணு மையங்கள் மீது தாக்குதல் நடத்தியதை அதிகாரப்பூர்வமாக தனது சமூக வலைதள பக்கத்தில் உறுதி செய்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் எஸ்ஃபஹான் ஆகிய மூன்று அணுதளங்கள் மீது தங்கள் நாட்டின் விமானப்படை வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தியதாக கூறியிருக்கிறார். இதனால் ஈரான் அமெரிக்கா மீது கடும் கோபத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தாக்குதல் தொடர்பாக தனது ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ட்ரம்ப், ஈரானின் பர்தவ், நடான்ஸ் மற்றும் எஸ்பஹான் ஆகிய மூன்று அணு உலைகள் மீது நாங்கள் வெற்றியுடன் தாக்குதல் நடத்தி முடித்துள்ளோம். அனைத்து விமானங்களும் தற்போது ஈரான் வான்வெளியை விட்டு வெளியேறிவிட்டன. அமெரிக்காவின் நம்முடைய சிறந்த போர் வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். உலகில் வேறு எந்த இராணுவமும் இதுபோன்று செய்தது இல்லை. இது அமைதிக்கான நேரமாகும் என கூறியுள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் இந்த நடவடிக்கையால் உலக அளவில் பதற்றம் நிலவுகிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் இருக்கும் நிலையில் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா, மத்திய கிழக்கு நாடுகள் போரில் தலையிட வாய்ப்பு இருக்கிறது.